Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா ஆத்திக்காட்டுவிளை மேலே கிருஷ்ணம்புதூர்லேருந்து பக்கத்தில் உள்ள லேண்டு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. 24 சென்ட் லேண்டு சேல் பண்ண வந்திருக்குது. இது ரோட் சைடு பார்த்த லேண்டு தான் நம்ம பார்க்குறோம். கம்பெனி வைக்கிறதுக்கு வீடு கட்டுறதுக்கு வந்து இந்த இடத்த பார்க்கலாம். போஸ்ட் வந்து பக்கத்துலேயே தாங்க இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரா ரூபா கட்டி போஸ்டெல்லாம் எடுக்க வேண்டாம். மேலே கிருஷ்ணம்புதூர், சியோன்புரம், முகிலன்விளை இந்த ஏரியாவில் உள்ளவங்க இந்த லேண்டை பார்க்கலாம். இது வந்து ஒரு சென்ட்டுக்கு வந்து 3.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த லேண்ட்லேருந்து ஒரு லேண்டு கழிஞ்சு வந்தாலே வந்து எல்லாமே உங்களுக்கு வீடாக தான் இருக்குது. டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியா, நல்ல இடம். உங்களுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் லேண்டு சேல் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணலாம். நீங்கள் இல்லாமல் ஆத்திக்காட்டுவிளை, மேலே கிருஷ்ணபுதூர், Eathamozhy, சியோன்புரம் இந்த ஏரியாவில் லேண்டு பார்க்குறதுனா கூட உங்களுக்கு வேறு லேண்டு பார்க்கலாம். நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.